விமான நிலைய குடிவரவு திணைக்கள கணனி கட்டமைப்பு செயலிழப்பு. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழா இன்று. இலங்கையில் இணையவழி பாலியல் துஷ்பிரயோகம் அதிகரிப்பு. பிரச்சார கூட்டத்தில் ஈழத்தமிழர்கள் தொடர்பில் Vijay கருத்து. சட்டத்தரணியின் வீட்டில் சிக்கிய ஆயுத களஞ்சிய சாலை. நாடு முழுவதும் மேற்கொள்ளப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஒரு அங்கமாக யாழ் முற்றவெளி பகுதியில் சிரமதான பணி முன்னெடுப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் வருகை மற்றும் புறப்பாடு முனையங்களில் நிறுவப்பட்டு எல்லை கணனி கட்டமைப்பு செயலிழந்துள்ளது. இன்றைய தினம் பிற்பகல் 1:45 மணி முதல் குறித்த கணனி கட்டமைப்பு செயலிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் உள்ள இந்த கணனி அமைப்பு கடந்த 8 ஆண்டுகளாக ஒரு தனியார் நிறுவனத்தால் நிறுவப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த அமைப்பு ஒவ்வொரு மாதமும் பல முறை இவ்வாறு செயலிழப்பதாகவும் பெரும்பாலான நாட்களில் பிற்பகலில் இந்த அமைப்பு மெதுவாக செயல்படுவதாகவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுற்றுலா பயணிகள் அதிக எண்ணிக்கையில் இலங்கைக்கு வருகை தரும் நேரத்தில் இதுபோன்ற பலவீனமான கணனி அமைப்புக்கு பதிலாக அரசாங்கத்தால் நிறுவப்பட்டு மற்றும் அரசாங்கத்தால் பராமரிக்கப்படும் கணினி அமைப்பின் தேவையை அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். எவ்வாறாயினும் ஐரோப்பா மற்றும் பிற நாடுகளில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள கணினி கட்டமைப்புகளில் சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழா இன்று ஜெயவர்தனபுரவில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது.
පොත්තුන් පියා අන් කවරෙකුවත්.
உட்பட்ட 15 சிறுவர்கள் இணையவழி மூலம் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஆளானதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் தெரிவித்துள்ளார். அதே ஆண்டில் 375 பெண்கள் இத்தகைய துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகியிருக்கின்றார்கள். இருப்பினும் இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு 114 நபர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இலங்கையில் வாழும் ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுப்பதும் அவர்களது கனவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் எமது கடமை என தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay தெரிவித்துள்ளார். இன்று தமிழகத்தின் நாகை மாவட்டத்தில் நடைபெற்ற அரசியல் பிரச்சார கூட்டத்திலேயே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை மாநாட்டின் போது இந்திய கடற்தொழிலாளர்களின் பாதுகாப்பு குறித்து தான் கூறிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியதாக தெரிவித்த Vijay, இந்திய கடற்தொழிலாளர்களின் பாதுகாப்பு மட்டுமல்ல, இலங்கையில் வாழும் ஈழத்தமிழர்களின் பாதுகாப்பு குறித்தும் கவனம் செலுத்த வேண்டியது எமது கடமை என்றும் குறிப்பிட்டார்.
மேலும் எமது தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழர்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் தாயின் அன்பை காட்டிய தலைவனை இழந்து அவர்களுக்காகவும் குரல் கொடுப்பதும் எமது கடமை என்றும் Vijay தெரிவித்தார். அதோடு இந்திய கடற்தொழிலாளர்களின் உயிர் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு ஈழத்தமிழர்களின் கனவுகளும் அவர்களது வாழ்க்கையும் மிக முக்கியம் எனவும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay கூறினார். ரத்தினபுரி கொஸ்பலவ் என்ற பகுதியில் 73 வயதுடைய சட்டத்தரணி ஒருவரின் வீட்டில் இலங்கை வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பல துப்பாக்கிகளை ரத்தினபுரி போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இந்த சட்டத்தரணி மாரடைப்பால் திடீரென மரணமடைந்துள்ள நிலையில் வீட்டை பரிசோதனை செய்த போது குறித்த ஆயுத களஞ்சிய சாலை கண்டுபிடிக்கப்பட்டது. ரத்தினபுரி பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ரத்தினபுரி தலைமையகத்தின் தலைமை போலீஸ் ஆய்வாளருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 17ஆம் தேதி ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் குழு சட்டத்தரணியின் வீட்டிற்கு அனுப்பப்பட்டு வீட்டை சோதனை செய்த போது ஏராளமான துப்பாக்கிகள், துப்பாக்கி பாகங்கள் மற்றும் தோட்டாக்கள், வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட துப்பாக்கிகளில் 12 போர் பிஸ்டல், ஒரு ரிப்பீட்டர் வகை துப்பாக்கி, 12 போர் துப்பாக்கிகளின் 6 அசல் பாகங்கள், 11 விரல், 2 சிறிய துப்பாக்கிகள், 12 போர் மற்றும் 16 போர் துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 440 புதிய தோட்டாக்கள், பல துப்பாக்கிகள் மற்றும் துப்பாக்கிகளின் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ரத்தினபுரி தலைமையக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த துப்பாக்கிகள் குற்ற செயல்களுக்காக வழங்கப்பட்டதா அல்லது வேறு சில குழுக்களுக்கு வழங்கப்பட்டதா, துப்பாக்கிகள் பணத்திற்கு விற்கப்பட்டதா மற்றும் பல துப்பாக்கிகள் உள்ளூரில் தயாரிக்கப்பட்டதா என சந்தேகிக்கப்படுவதனால் அவை குறித்து தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடு பூராகவும் மேற்கொள்ளப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஒரு அங்கமாக யாழ் முற்றவெளி பகுதியில் சிரமதான பணி முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் முற்றவெளி பகுதியில் காணப்பட்ட பிளாஸ்டிக் கழிவுகள், ஏனைய கழிவுப் பொருட்களை இன்றைய தினம் சுன்னாகம் ரோட்டரி கழகத்தினால் சிரமதான பணி மூலம் தூய்மையாக்கப்பட்டது. இந்த சிரமதான பணியில் ரோட்டரி கழக அங்கத்தவர்கள், ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த பிரதேசம் நெடுந்தூர தனியார் பேருந்துகள் தரித்து நிற்கும் இடமாகவும் மக்கள் அதிகளவாக ஒன்று கூடும் இடமாகவும் காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் சிரமதான பணிகளை யாழ் மாவட்டத்தின் முக்கியமான பகுதிகளிலும் ரோட்டரி கழகம் மேற்கொண்டு வருகின்றது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் யாழ் டிவியின் இன்றைய செய்திகள் நிறைவு காண்கின்றன. நன்றி.